என் தங்கப்பிள்ளையே, சஷ்டியினுடைய இந்த வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன்னுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது என்பதனை உணர்ந்து உன்னை இப்பொழுது அன்பால் அரவணைக்க ஒருவர் தேவை என்பதனை புரிந்து கொண்டு இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். ஒருவேளை உனக்கு என்னுடைய அன்பு வேண்டும் என்றால் நீ நிச்சயமாக என்னை தவிர்க்க மாட்டாய். இல்லை அம்மா, உன்னுடைய அன்பு எனக்கு தேவையில்லை, நானே என் கஷ்டங்களை சமாளித்துக் கொள்கிறேன், நானே என்னுடைய மனநிலையை பார்த்து கொள்கிறேன் என்று நீ சொல்வாயானால் தாராளமாக நீ செல்லலாம். என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ளும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு மாற்றத்தையும் உறுதியாக உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டுமல்லவா? இனிமேலாவது நமக்காக வருகின்றவர்களை எப்பொழுதும் உதாசீனம் செய்யாமல் நாம் இருந்து விட்டாலே இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சரியாக கொடுக்கும். இந்த வாழ்க்கை எதற்கானது என்பதனையும் நமக்கு புரிய வைக்கும். நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நினைத்து நாம் கலங்குவதை விட நம்மை தேடி வந்து இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய அதிசயங்களை எப்பொழுதுமே நாம் சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் நேரம், உனக்காக உன்னை நான் தொடர்கின்ற இந்த நேரம், இனி எந்த சூழ்நிலையிலும் எதையும் நாம் அவ்வளவு சுலபமாக விட்டுவிடக்கூடாது. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த காலத்தை நீ எப்பொழுதும் என்னவென்று கவனமாக புரிந்து கொள். உனக்காக, உன் அன்பிற்காக நான் வருகிறேன் என்பதனை நீ ஒரு முறையாவது உணர்ந்திருக்கிறாயா? என் பிள்ளையே, தெய்வம் உன்னை ஏன் தேடி வர வேண்டும்? நீ அந்த நிமிடம் யோசிக்க வேண்டும். நம் மீது அன்பு கொண்டு தெய்வம் நம்மை தேடி வருகின்றது. அப்படியானால் தெய்வத்தின் வார்த்தைகளை கேட்டு நாமும் அவர்களின் அன்பினை பெற்றிட வேண்டும். அவர்கள் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற அன்பினை நாமும் அவர்களுக்கு அள்ளி கொடுத்திட வேண்டும் என்பதுதானே உன் எண்ணமாக இருக்க வேண்டும். அப்படி நான் சொல்வது போல இவையெல்லாமும் உன் எண்ணமாக மாறும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை சரியானபடி தெளிவாக மாற்றிவிடும். நல்லது நடக்க வேண்டி என் பிள்ளைக்கு பலரும் பல வார்த்தைகளை சொல்வார்கள். நீ இதை செய், அப்படி நடக்கும், அதை செய், இப்படி நடக்கும் என்று பல வார்த்தைகளை சொல்வார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உண்மையாகவே உனக்கு எது நல்லதை நடத்தும் என்று தோன்றுகிறதோ அந்த ஒரு விஷயம் உன் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு அதை நீ செய்தால் போதும். உன் மனசாட்சி உன்னிடத்தில் எதை சொல்கிறதோ, நீ எதை செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று உன் மனசாட்சி உனக்கு பதில் சொல்கிறதோ அதை மட்டும் நீ செய்தால் போதும். காரணமில்லாமல் யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ விட்டு விடாதே. தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயங்களையும் சந்தித்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல சந்தோஷமான சந்தர்ப்பங்களை நீ தவிர்த்து விடாதே.
அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நினைப்பதை விட யார் என்ன நினைத்தாலும் இது எனக்கான வாழ்க்கை என்ற ஒரு எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்தால் அது போதும். இது உனக்கான வாழ்க்கை என்ற சிந்தனை மட்டும் உனக்குள் இருந்தால் போதும். அது ஒன்று மட்டும்தான் உன்னை கடைசி வரையிலும் இந்த வாழ்க்கையின் பாதையில் அழைத்துச் சென்று உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. மற்றவர்களுக்கு எப்படி வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையை வாழலாம் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் நீ தெய்வத்தினுடைய அருளாசிகளை பெறுகின்ற குழந்தை, தெய்வத்தின் வாக்கினை தினம் தினம் கேட்கின்ற குழந்தை. அப்படியானால் உனக்கு இப்படித்தான் இந்த வாழ்க்கையை நேர்த்தியாக வாழ வேண்டும் என்ற ஒரு புரிதல் இருக்கும் அல்லவா? அந்த புரிதலோடு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த புரிதலோடு தான் உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியையும் நீ எடுத்து வைக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த தாயானவள் என்னுடைய அன்பினை நீ பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னை தேடி வரவிருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ மன உறுதியோடு பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன் சந்தோஷம் உன் கைகளில் தான் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை உன் கைகளில் தான் இருக்கின்றது. நீ நினைத்தால் அதை அழகாக்குவதும் இல்லை வேண்டாம் என்று விட்டுவிடுவதும் உன் கைகளில் தான் இருக்கின்றது. உன்னை தேடி நான் கொடுக்கின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு மாற வேண்டும். நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை யோசித்து அதனை விட்டுவிடாமல் உன்னோடு இருக்கின்ற இந்த காலத்தை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். தெய்வம் வருகின்ற நேரம் நம்முடைய மனது ஒருநிலைப்பட வேண்டும். தேவையில்லாமல் அங்கும் இங்குமாக மனதை அலைபாய விட்டு கொண்டிருக்க கூடாது. தேவையில்லாமல் மனதில் இருக்கின்ற சிந்தனைகளை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை தேடி வருவதை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நமக்காக நம் தெய்வம் வருகிறது என்பதும் உனக்கு புரிந்துவிடும். இந்த வாழ்க்கையில் யாரும் இல்லை என்று சொல்லி புலம்ப வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதும் உனக்கு தெரிந்துவிடும். என்னாலும் நாம் நாமாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்தோமானால் இதில் எல்லா நிலையும் இந்த வாழ்க்கையில் நமக்கான மன உறுதியை நிச்சயமாக பெற்று கொடுத்துவிடும். நமக்கான மிக பெரிய மாற்றத்தை நிச்சயமாக இந்த வாழ்க்கை தந்துவிடும். எல்லாமும் உன்னை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கைக்கு உன்னை அழைத்துச் செல்லும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருந்துவிட்டால் போதும். நடக்காது கிடைக்காது என்று நினைத்ததையெல்லாம் விட்டு நிச்சயமாக நடக்கும். நம் வாழ்க்கை நாம் எதிர்பார்த்ததையெல்லாம் நடத்தியே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உண்மைகள் எப்பொழுதும் உறங்குவது கிடையாது. அது இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் வெளிவந்தே தீரும். அதனால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை சரியாகவும் தெளிவாகவும் நீ ஏற்றுக்கொள்.
உனக்கு என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை உனக்கு நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உன்னை தொடர்கின்ற பொழுது நீ விரும்பிய அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு உறுதியாக கிடைக்கும். நீ விரும்பிய அத்தனை மாற்றங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை தொடரும். எதிர்பார்த்திடாத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்காக எப்பொழுதும் உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள தயங்காமல் இரு. நீ நினைத்தால் இங்கு முடியாதது என்று எதுவும் கிடையாது. நீ நினைத்தால் இங்கு நடக்காதது என்று எதுவும் கிடையாது. நீ ஆசைப்பட்டால் ஆசைப்பட்ட நேரத்தில் உன் வாழ்க்கை உன் வசமாக கூடிய அளவிற்கு உனக்கு திறமை இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அந்த திறமைக்கு சோதனை வருகிறது என்றால் அந்த சோதனையில் நீ வெற்றியை பெற வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அந்த சோதனையில் இருந்து நீ ஒதுங்கிச் செல்ல நினைக்கக்கூடாது. வரக்கூடிய மாற்றங்களை நீ எப்பொழுதும் கவனமாக என்னவென்று புரிந்து கொள். ஏனென்றால் என் பிள்ளையே, வேண்டும் என்றேதானே ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கிறது. வேண்டும் என்றேதானே உன்னை சோதிக்கிறார்கள். நீ என்னவாவாய்? இதையெல்லாம் கண்டால் எப்படி மாறுவாய்? உன்னுடைய முகபாவனை எப்படி இருக்கும்? நீ கண் கலங்குவாயா? கண்ணீர் விடுவாயா என்பதனை எல்லாம் காண்பதுதானே இவர்களினுடைய வேலையாக இருக்கின்றது. அப்படியானால் அதற்கு இடம் கொடுக்காமல் நீ நிச்சயமாக தெய்வம் நம்மை கரை சேர்க்கும் என்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு அடியையும் தெளிவோடு எடுத்து வைத்து விட்டால் அது போதும். அது ஒன்றே உனக்கான மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும். அது ஒன்றே உனக்கான இந்த வாழ்க்கையின் உச்சத்தை என்னவென்று எடுத்துச் சொல்லும். நாமாக நின்று இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நமக்கான மாற்றத்தை பெற நினைக்கின்றோம். ஆனால் இந்த வாழ்க்கையில் நமக்கான எல்லா வெற்றிகளையும் நாம் பெற நினைக்கின்ற நேரத்தில், நாம் பெற துடிக்கின்ற நேரத்தில் தெய்வம் என்ற ஒன்று நமக்கு உறுதுணையாக இருந்தால் அது போதும் அல்லவா? தெய்வம் என்ற ஒன்று நமக்கு உறுதுணையாக நின்று நம் வெற்றியை நமக்கு உறுதி செய்தால் அது போதுமல்லவா? வேறெதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. இந்த மாற்றங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள். காரணமே இல்லாமல் நீ எதை எதையோ எண்ணி வருந்துவதை விட காரணத்தோடு ஒரு சில விஷயங்களை மட்டும் நீ சரியாக செய்து பார்.
மற்றவை எல்லாவற்றையும் ஓரம் கட்டிவிடு. என் பிள்ளையே, இது ஒரு முறையான வாழ்க்கை. மீண்டும் ஒரு முறை நமக்கு கிடைப்பது என்பது சாத்தியமல்ல. அடுத்த ஜென்மம் என்ற ஒன்று இருந்தாலும் இப்படி ஒரு வாழ்க்கை மீண்டும் உனக்கு அமையப் போவதும் இல்லை. அதனால் உனக்கு கிடைக்கின்ற நல்ல நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு இது உன் வாழ்க்கை என்பதனை உணர்ந்து நீ பேரானந்தம் கொண்டு வாழ நினைத்தாலே அது போதும். எந்த இடத்திலும் உன்னை கைவிட நினைத்தவர்கள் கூட உன்னுடைய மனநிலையைக் கண்டு மற்றவர்களை அன்பால் அரவணைக்கின்ற அந்த பக்குவத்தை கண்டு நிச்சயமாக உனக்கு உதவி செய்ய முன் வருவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இவர்களினுடைய உதவியை நீ எதிர்பார்த்து இங்கு வாழவில்லை. ஆனால் நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட பல விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுதும், நீ எதிர்பார்த்த பல விஷயங்கள் உனக்கு கிடைக்கும் பொழுதும், உன்னுடைய இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன சொல்கிறது ஏது சொல்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? இதற்கு மேலும் நாம் எப்படி அடியெடுத்து வைக்க வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? உன்னை சுற்றிலும் நீ ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அது ஒன்றே உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். மனமகிழ்ச்சியோடு மனநிறைவோடு நீ எதை செய்வதாக இருந்தாலும் அந்த இடத்தில் உன்னை எப்பொழுதும் நான் காக்க வருவேன். அந்த இடத்தில் எப்பொழுதும் உன்னை கை கொடுத்து நான் தூக்கிவிட வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவோடு இரு. யார் என்ன சொன்னாலும் உன்னை போட்டு நீ குழப்பிக் கொள்ளாதே. யார் எதை சொன்னாலும் அந்த இடத்தில் உன்னுடைய மனதை கலக்கமடைய செய்யாதே. உன்னுடைய இந்த சிந்தனைகள் தான் இவர்களுக்கெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கிறது. யாரையும் நினைத்தாலும் உன்னை குழப்பி விட்டு விடலாம். யார் நினைத்தாலும் எளிதாக உன்னை இந்த சூழ்நிலையில் இருந்து மாற்றி விடலாம் என்பதுதானே அவர்களின் சிந்தனையாக இருக்கின்றது. அப்படியானால் முதலில் இதிலிருந்து நீ வெளிவர வேண்டும். இதிலிருந்து நீ மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். அப்படி மட்டும் நீ ஒரு முறை வந்து பார். உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்த இவர்கள் எல்லோருமே தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடுவார்கள். தானாகவே இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள். சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் எதை கொடுத்தாலும் உன்னை தேடி வருகின்ற தெய்வம் என்ன கொடுக்கிறது என்பதனை மட்டும் நீ நினைவில் கொள். உன்னை தேடி வந்து தெய்வம் பேசுவதற்கான காரணம் இருக்கிறதல்லவா? உனக்கு எப்பொழுதும் ஒரு புரிதலை தெய்வம் கொடுக்க நினைக்கிறதல்லவா? அது போதாதா? அதுவும் இன்று சஷ்டியினுடைய வெள்ளிக்கிழமை, கந்தனுக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. உன் வாழ்க்கையில் தெய்வங்கள் அத்தனை பேரும் உன்னை தேடி வர வேண்டிய நாள். இப்படி ஒரு நாள் உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்கும் பொழுது இதை என் பிள்ளை நீ சரியாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
மனதளவில் எதை எதையோ யோசித்து உன்னை சுற்றி வருகின்ற சந்தோஷங்களை இனியாவது இழக்காமல் இரு. உன்னை தேடி வருகின்ற அத்தனை அதிசயங்களையும் கண்டு என் பிள்ளை மன மகிழ்ச்சியோடு இரு. என்ன நடந்தாலும் நம்மால் முடியும் என்ற ஒரு எண்ணம் மட்டுமே இங்கு ஒவ்வொருவரையும் வாழச் செய்யும். இங்கு ஒவ்வொருவரையும் அது ஒன்றுதான் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல மாற்றத்தை காண வேண்டிய காலம், இனி உனக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்த வேண்டிய காலம், உன்னை சுற்றிலும் நான் இருப்பதை உனக்கு தெளிவாக தெரியப்படுத்தக்கூடிய காலம். யார் வருகிறார்கள் வரவில்லை என்பது எல்லாம் ஒருபுறம், நான் வந்ததை நீ உணர்ந்தாயா இல்லையா என்பதை பற்றி மட்டும்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையை அம்மா அடித்துச் சொல்கின்றேன், நான் உன்னை கண்டேன். உன் வீட்டில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நான் தெரிந்து கொண்டேன். இனி உனக்கு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயங்களும் அற்புதங்களும் உன் கண் முன்னால் தெரிய வரும். யாரும் இல்லை, எதுவும் நடக்கவில்லை என்று நீ சொல்லி புலம்பியது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாக நடப்பதை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். அப்படியே ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொண்டு நீ வாழ துணிந்திடுவாய். உன்னால் முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை நான் உனக்கு கொடுக்கின்றேன். நீ நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்ற எண்ணத்தை உனக்கு நான் கொடுக்கின்றேன். அது போதும். இனி என் பிள்ளை மீண்டு வந்து விடுவாய். என் பிள்ளை தன் வாழ்க்கையை நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்வாய். உன்னை சுற்றிலும் நான் ஏற்படுத்திய சந்தோஷங்களை உணர்ந்து நீ எப்பொழுதும் பேரானந்தம் கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகி சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும். அம்மாவின் அன்பு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உனக்கு பெற்று கொடுக்கும். எதற்கும் தயங்காமல் முன்னேறி கொண்டே இரு. நீ இப்பொழுது வரையிலும் எந்த செயலையும் செய்ய தொடங்காமல் இருந்தாயானால் அடுத்த நொடியே தொடங்கிவிடு. அம்மாவின் ஆசிகளோடு அது உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.